வணக்கம் மக்களே, நான் உங்கள் Jack Pot Vegetables. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா உக்கடம் மார்க்கெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், அதாவது லோடிங் பண்ணிட்டு வந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா அன்லோடிங் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்கும். ஸோ நம்ம இதுக்கு முழுமையாக நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏதாவது உங்களோட கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் தெரிவிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் அன்லோடிங் பண்ணுறாங்க. எல்லாமே விலை கம்மி தான், ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுப்பாங்க. எல்லா கடை ஹோட்டல்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து தேங்காய் வாங்குவாங்க. ஏன்னா ரொம்பவே விலை கம்மியில் தான் கொடுக்குறாங்க. கிலோ கணக்குலேயும் கொடுப்பாங்க, ஒரு பீஸு அந்த கணக்குலேயும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இங்கே ரேட் பேசி கம்மியான முறையிலே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் மார்க்கெட்டுக்கு பேக் சைடில் ஒரு கடை இருக்கும். அங்கே தான் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷனு. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க எவ்வளோ வியாபாரிகள்லாம் கஷ்டப்பட்டு அன்லோடிங் பண்ணுறாங்கன்னு நீங்களே பார்த்துருக்கீங்க. எல்லாம் வந்துட்டு தேங்காய் வந்துட்டு கம்மியான விலையில வாங்கிட்டு போவாங்க அவங்க ஹோட்டல் வச்சுருக்கவங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முக்கியமான சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களே.